இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த காயோட பேர் நார்த்தங்காய். இந்த தோட்டத்தில் 5 ஏக்கரில் இந்த நார்த்தங்காய் விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த காய்களை ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டுக்கு அனுப்புவோம். அப்படி அனுப்புறதுக்கு முன்னாடி இதில் ரொம்ப கஷ்டமான வேலைகள் நிறைய இருக்குது. மரங்கள் அடர்த்தியாகவும் கிளைகள் ஒன்னோட ஒன்றை பின்னிக்கு இருக்கிறதுனால காய்களை பறிக்கிறதுல ரொம்ப சிரமம் இருக்கும். அதனாலேயே கைகளை கொண்டு நம்ம அந்த பழங்களை பறிக்க முடியாது. இந்த முட்கள் கைகளில் கீறலை ஏற்படுத்தும். அதுக்கு தொரண்டி மாதிரியான குச்சிகளை பயன்படுத்தி தான் இந்த காய்களை நாங்கள் பறிப்போம். இப்படி பறித்த காய்கள் அந்த தரப்பகுதியில் விழுந்து கிடக்கும். அதை எடுக்கிறதும் ரொம்ப கஷ்டம்தான். காய் எடுக்கிற எல்லாரோட கையிலுமே இந்த குச்சி வச்சுருப்பாங்க. மரங்களுக்கு இடையில கேப் இல்லாதனால உள்ள இருட்டாக இருக்கும். இந்த இலைகளை எங்கள் ஊரில் நொச்சி இலையோட சேர்த்து ஆவி பிடிக்கவும் பயன்படுத்துவாங்க. இந்த நார்த்தங்காய் புளிப்பு சுவையோட இருக்கும். எலுமிச்சம்பழத்தை போல சிட்ரிக் அமிலம் ரொம்ப அதிகமாக இருக்குது. கேரளாவில் ஓணம் பண்டிகை நடக்கும் பொழுது இந்த காய்களுக்கு மவுசு அதிகம். பொதுவாக ஊறுகாய் போடுறதுக்கு தான் இந்த பழங்களை விற்பனை பண்ணுறாங்க.